நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான முனிவர் சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா. இதில் இன்னைக்கு ஐந்தாவது பதிவு. தலைப்பு இல்வாழ்க்கை. இதில் சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள் இயல்பினானில் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாந் தலை. இல்வாழ்க்கையை பற்றி பெருமையாக எடுத்து கூறியிருக்கிற இந்த அதிகாரத்தில் முனிவர் சொல்கிறாரு, இல்வாழ் தருமணியர் சந்திரசேனன் தொல்வார்த்தை கீழ்ப்படுத்தான் சோமேசா, நல்ல இயல்பினானில் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது இல்லற வாழ்க்கையின் கண் நிலை பெற்று அந்த வாழ்க்கைக்குரிய நல்ல இயல்போடு கூடி வாழ்கின்றவன் ரொம்ப மேலானவனா. யாரை விட மேலானவன்னா, ஐம்புலன்களையும் பொறிகளையும் வழியே செல்லாமல் தடுத்து முயற்சி செய்வாராகிய முனிவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆற்றலை விட இவங்க சிறப்பு மிக்கவன் ஆவான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இல்வாழ்க்கை மேற்கொண்டு அதற்கு விதிக்கப்பட்ட நல்வழியில் நிற்பவன் ஐம்புலன் பற்றிவிடம் முயல்வார் யாரினும் தலையாய சிறப்பு வாய்ந்தவன் ஆவான் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு எடுத்துக்காட்டு அவர் சொல்கிறாரு, இல்வாழ்க்கை ஒழுக்கத்தில் நின்ற தருமன் பழம்பெரு துரு ஒழுக்கத்தில் நின்ற சந்திரசேனனுடைய வார்த்தையை தன் வார்த்தைக்கு கீழாகுமாறு செய்தான் அப்படின்னு எடுத்து சொல்கிறார். நம்ம கதையை பார்த்தோம்னா, ஆடவ தேசத்தில் மாலிய நகரத்தில் சுபுத்தன் விபூலன் அப்படின்னு ரெண்டு அந்தணர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவங்க ரெண்டு பேரில் சுபுத்தனுக்கு தருமன் அப்படிங்கிற ஒரு புதல்வனும், விபுலனுக்கு சந்திரசேனன் மிருதுச்சந்திரன் அப்படிங்கிற ரெண்டு புதல்வர்கள் இருந்தாங்க. தர்மனும் சந்திரசேனனும் இவங்க ரெண்டு பேரும் வித்யானந்தன் அப்படிங்கிற அருந்தவ முனிவரை அடைஞ்சாங்க.
கல்வி கற்பதற்காக. அவர் இல்லறத்தின் இழிவையும் துறவரத்தின் உயர்வையும் எடுத்து கூறி அவருக்கு பாடம் நடத்தினார். அவற்றை கேட்டு உணர்ந்து திரும்பியவர் ரெண்டு பேருமே தத்தம் தந்தையாரிடம் போய் துறவரம் மேற்கொள்ளப் போவதாக சொன்னாங்க. சந்திரசேனனுடைய தந்தை தனக்கு இன்னொரு புதல்வன் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக உடனே ஒத்துக்கிட்டார். ஆனால் தருமன் தன் கொள்கையில் உறுதியாய் இருக்கவே சுற்றத்தாரில் இருக்கிறவங்க எல்லாமே வருந்தி அழுதாங்க. அந்த சமயம் அங்கே எழுந்தருளிய பிருகுமுனிவர் தருமனுக்கு இல்லறத்துடைய பெருமையை கூற அவன் இல்லறத்துக்கு சம்மதிச்சாப்ல. பிருகுமுனிவரும் அவனுக்கு மனம் புரிவித்து பஞ்சாக்கர உபதேசம் செஞ்சுட்டு போனார். தருமனும் குருமொழியில் வலுவாது நின்னாரு. சில காலம் சென்ற பின்னர் சந்திரசேனனும் தருமனும் ரெண்டு பேரும் சந்திச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ற நேரிட்டது. அந்த சமயம் சந்திரசேனன் இல்லறத்தை பழித்து கூறி தான் இந்திரனை வரவழைத்து காட்ட முடியும் அப்படின்னு இந்திரனை வரவழைத்து காமிச்சார். ஆனால் தருமனோ இந்திரனை வரவழைத்து தன்னை வணங்கி பணியுமாறு காட்டினான். இதுக்கப்புறம் தருமன் நான்முகனை வரவழைத்து காட்டினான். சந்திரசேனன் அது செய்ய முடியாம வருந்தினான். அதற்கப்புறம் தருமனை வணங்கி தருமன் கிட்ட பஞ்சாக்கர உபதேசம் பெற்றார் சந்திரசேனன். அவரவர் வாழ்க்கை முடித்து ரெண்டு பேரும் சிவகதி அடைந்தார்கள். இந்த சம்பவம் உபதேச காண்டத்தில் கூறப்பட்டு இருக்கு. அதைத்தான் முனிவர் நமக்கு எடுத்து சொல்றாரு. இல்வாழ் தருமனின் யர் சந்திரசேனன் தொல் வார்த்தை கீழ்ப்படுத்தான் சோமேசா, நல்ல இயல்பினானில் வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லால் தலை. இல்வாழ்க்கையுடைய பெருமையை எடுத்து கூறியிருக்காங்க இந்த வெண்பால. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.